இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசமைப்பு சட்டத்தின் எழுபத்து ஐந்தாவது ஆண்டை நினைவு கூர்ந்திடும் வகையில் மாநிலங்களவையில் நடைபெற்ற சிறப்பு விவாதத்தில் பங்கேற்று பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, காங்கிரஸை விமர்சிக்கும் பெயரில் புரட்சியாளர் அம்பேத்கர் மீதான தனது வெறுப்பை வெளிப்படுத்தினார் என்றும், இதன் மூலம் சங் பரிவார்களின் முகத்திரை கிழிந்துள்ளது என்றும், அவர்களின் உண்மை முகம் வெளிப்பட்டுள்ளது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். அமித்ஷா பேசும்போது அம்பேத்கர் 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 என்று சொல்வதே ஃபேஷன் ஆகிவிட்டது என்றும், அதற்கு பதிலாக கடவுளின் பெயரை சொன்னால் சொர்க்கத்திலாவது இடம் கிடைத்திருக்கும் என்றும் அவர் எதிர்க்கட்சியினரை கேலி செய்து பேசியிருக்கிறார் எனவும், காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளை கேலி செய்வதற்காக அவர் அம்பேத்கரை இழிவுபடுத்தி இருக்கிறார் எனவும், இது புரட்சியாளர் அம்பேத்கர் மீது மிகுந்த மதிப்பு கொண்டுள்ள கோடிக்கணக்கான மக்களை கொதிப்படைய செய்திருக்கிறது எனவும் தமது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். அதோடு திரு அமித்ஷா இன்று அமைச்சராக இருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கி தந்த அரசமைப்பு சட்டம்தான் எனவும், பிரதமர் modi பிரதமர் பதவி வகிப்பதற்கு அம்பேத்கர் வகுத்து தந்த அரசமைப்பு சட்டமே காரணம் என பலமுறை பேசியிருக்கிறார் எனவும், அவ்வாறு இருக்கும்போது அமித்ஷா அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் பேசியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது எனவும், அவர் இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது எனவும் முனைவர் tholthirumavalavan பதிவிட்டுள்ளார். புரட்சியாளர் அம்பேத்கர் மீதான அவரது வெறுப்பு பேச்சுக்கு அமித்ஷா நாட்டு மக்களிடையே வெளிப்படையாக வருத்தம் தெரிவிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அடுத்து அரசமைப்பு சட்டம் குறித்த விவாதத்தின் போது காங்கிரஸ் கட்சியின் மீது இரண்டு குற்றச்சாட்டுகளை பாஜகவினர் வைத்துள்ளனர் என்றும், புரட்சியாளர் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பொது தேர்தலில் போட்டியிட்ட போது அவரை காங்கிரஸ்காரர்கள்தான் தோற்கடித்து விட்டனர் என்பது அவர்களின் குற்றச்சாட்டுகளில் ஒன்றாகும் எனவும், ஆனால் அம்பேத்கரை தோற்கடித்தது காங்கிரஸ் அல்ல, பாஜகவின் தாய் அமைப்பான ஆர் எஸ் எஸ் அமைப்பு உருவாக காரணமான சாவர்கர் தான் என்பதும் இதனை புரட்சியாளர் அம்பேத்கரே தெரிவித்திருக்கிறார் என்றும் அவர் பதிவிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி பதினெட்டாம் நாள் அம்பேத்கர் கமல்காந்த் சித்ரே என்பவருக்கு எழுதிய கடிதத்தில் தான் காஷ்மீரை பிரிக்க வேண்டும் என்று சொன்னதால் ஆத்திரப்பட்டு டாங்கேவும் சாவர்கரும் இணைந்து சதித்திட்டம் தீட்டி தன்னை தோற்கடித்தனர் என குறிப்பிட்டிருக்கிறார் என்றும், சாவர்கரின் இந்த சதித்திட்டத்தை மூடி மறைப்பதற்காகவே பாஜகவினர் மீண்டும் காங்கிரஸ் மீது பழி போடுகிறார்கள் என்றும் பாஜகவினர் கூறும் அடுத்த குற்றச்சாட்டு அம்பேத்கர் சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததற்கு காங்கிரஸே காரணம் என்பதாகும் என்றும், ஆனால் அதுவும் உண்மையல்ல என்றும் முனைவர் tholthirumavalavan சுட்டிக்காட்டியுள்ளார்.
புரட்சியாளர் அம்பேத்கர் ஜவஹர்லால் நேரு அமைச்சரவையில் சட்ட அமைச்சராக இருந்தபோது இந்து சட்ட தொகுப்பு மசோதாவை சட்டமாக்க முயற்சித்தார் எனவும், அதற்கு காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயும் வெளியேயும் இருந்த சனாதன பிற்போக்குவாதிகள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தனர் எனவும், ஆர் எஸ் எஸ் அமைப்பு நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுக்கூட்டங்களை நடத்தி அம்பேத்கரை அவதூறு செய்தது எனவும், சனாதனிகளின் எதிர்ப்பின் காரணமாகவே அந்த சட்ட தொகுப்பை சட்டமாக்குவதற்கு ஜவஹர்லால் நேரு தயங்கினார் எனவும், இந்நிலையில் சனாதன பிற்போக்கு சக்திகளின் அணுகுமுறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அம்பேத்கர் சட்ட அமைச்சர் பதவியை துறந்தார் எனவும், பின்னர் நேரு அவர்கள் அதே இந்து சட்ட மசோதாவை பல பிரிவுகளாக பிரித்து சட்டமாக்கினார் என்பது வரலாறு என்றும் முனைவர் tholthirumavalavan தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் பாரதிய ஜனதா கட்சி இல்லை எனவும், அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் உருவானது எனவும், எனவே பாஜகவின் முன்னோடிகளான பிற்போக்குவாதிகள் காங்கிரசுக்குள் பதுங்கியிருந்து அப்போது அரசியல் செய்தனர் எனவும், அவர்களாலேயே அம்பேத்கர் சட்ட அமைச்சர் பதவியை துறக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது எனவும், இதை மூடி மறைத்து இன்று பாஜகவினர் காங்கிரஸ் கட்சியை வசைப்பாடுகின்றனர் எனவும், வரலாற்றை எவ்வளவுதான் இருட்டடிப்பு செய்தாலும் மக்கள் முன்னால் அது வெளிப்பட்டே தீரும் எனவும், பாஜகவின் மோசடி பிரச்சாரம் நீண்ட நாள் தாக்கு பிடிக்காது எனவும் அவர் பாஜகவை கடுமையாக விமர்சித்துள்ளார். அமித்ஷாவுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சனாதன கும்பலுக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மீது எந்த மரியாதையும் கிடையாது என தெரிவித்துள்ள முனைவர் tholthirumavalavan, அவர் மீது தீராத வெறுப்பு கொண்டவர்களே இந்த சனாதனவாதிகள் எனவும், dalit மக்களின் வாக்குகளை கவருவதற்காகவே அம்பேத்கரை மதிப்பதை போல அவர்கள் நாடகமாடுகிறார்கள் எனவும் அந்த பகல் வேடம் அமித்ஷாவின் பேச்சால் அம்பலமாகிவிட்டது. எனவே புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷா உடனடியாக இந்திய மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.